நம்ம வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னா முதல்ல என்ன பண்ணுவோம்? மாவிலையெல்லாம் பறிச்சுட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த மாவிலையெல்லாம் கொண்டு வந்து ஒரு ஈர துணியை வச்சு அழகாக தொடச்சி அதை வந்து ஒரு சரமாக ஒரு நூலில் அல்லது சணலில் கட்டுவோம். இப்போ இதை வந்து மடித்து வச்சு குச்சி வச்சும் குத்தலாம், இல்லை அப்படியே காம்பை வச்சு வளைக்கலாம். சரி, என்ன இந்த மாவிலைக்கு இவ்வளவு பெரிய விசேஷம், எதுக்குங்க மாவிலை கட்டணும் அப்படின்னு கேட்டாக்க, இந்த மாவிலைக்கு ஒரு பெரிய ஒரு தன்மை உண்டு. தீமைகளை, அதாவது பாக்டீரியா வீட்டுக்குள்ளே வராமல் தடுக்கக்கூடிய ஒரு பசிய இலை, பச்சை இலை அப்படின்னா இதுதான். இந்த மாவிலை லேசில் வாடாது, இன்னைக்கு போட்டு உடனே வாடாது. இந்த மாவிலையை அழகாக கட்டிட்டோம்னா அந்த வீட்டுக்குள்ள தீமைகள் வராதுன்னு நம்பினாங்க. தவிர இந்த வாசல் கால்ன்னு சொல்லுவாங்களே, இந்த வாச கதவுல ரெண்டு பக்கமும் மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு கும்பிடுவாங்க. அதுக்கு மேலே இந்த மாவிலையானது அப்படியே மாலை மாதிரி கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. மாவிலை இருந்தால் அந்த வீட்டில் தீமைகள் வராது, நோய் நொடிகள் வராதுன்னு. அதே அந்த மாதிரி தோரணம் மாதிரி அந்த வீட்டில் யாருக்காச்சும் அம்மை போட்டி இருந்ததுன்னாக்கா கொத்து கொத்தா வேப்பிலையை கட்டுவாங்க. ஸோ வரவங்க உஷாரா இருங்க, அசிங்கமாக இருந்தீங்க, குளிக்காமல்லாம் இருந்தீங்கன்னா வராதீங்க அப்படிங்கிறத வாயை திறந்து சொல்ல மாட்டாங்க. இது எல்லாம் ஒரு சமிக்ஞையில் அவங்க செய்கிற காரியத்திலேருந்து நாம் புரிஞ்சுக்கிட்டோம். என்னப்பா மாவிலையெல்லாம் கட்டியிருக்கீங்க, வீட்டில் கல்யாணமான்னு தான் கேட்பாங்க. வீட்டில் வேறு தான் விசேஷம்னா கூட மாவிலை கட்டினா கல்யாணமான்னு கேட்பாங்க. அதே போல் பூஜை பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, மாவிலை கொத்தை எடுத்து அந்த கலசத்தில் வைப்பாங்க. அடியில் கலசம், அதில் வந்து தண்ணீர் ரொப்பி அதில் மற்ற தாதுக்கள்லாம் போட்டு அதில் ஒரு தேங்காயை வச்சு இறைவனுடைய சிகை மாதிரி அந்த மாவிலையை அழகாக வைப்பாங்க இல்லையா? ஆக மொத்தம் மாவிலை இல்லாமல் எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கிறது இல்லை. சரி, இப்போ இந்த மாவிலையை வேறெந்த வகையில் பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இந்த மாவிலையெல்லாம் ரொம்ப காஞ்சிட்டு அடுத்த முறை பச்சை மாவிலை கட்டுற வரைக்கும் அது அங்கேயே தான் இருக்கும், எடுத்து போட்டுற மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? ராத்திரி 10 மணி இருக்கும், வீட்டில் இருக்கிற வயசானவங்களுக்கு ஒரு நிற்காம இருமல் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த மாவிலையை எடுத்துட்டு வா அப்படிம்பாங்க. அந்த காஞ்ச மாவிலையை எடுத்துட்டு வந்து நல்லா கழுவிட்டு, ஏன்னா அது காற்றுல நிறைய அழுக்கெல்லாம் அதில் இருக்கும், அதை நல்லா கழுவிட்டு கொதிக்கிற தண்ணியில் 7 மாவிலைகளை போட்டு கொதிக்க வைப்பாங்க. அது கொஞ்சம் நல்லா கொதித்த பிறகு அந்த தண்ணியை இருத்து குடிக்கிற சூட்டில் அந்த யார் இருமினாங்களோ அவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னாக்கா அந்த இருமல் நின்றுடும். இந்த மாவிலைக்கு இருமலை நிறுத்தக்கூடிய குணம் உண்டுங்கிறது இன்னைக்கு நம்ம புஸ்தகத்தை பாட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் மக்கள் வாழ்ந்த மக்களுக்கு அதோட நன்மை, அது காஞ்சாலும் எப்படி நன்மை தருது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. சரி, மாவிலை தோரணம் எப்படி கட்டுறது அப்படின்னு கேட்பீங்களே, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதானும் கேட்கலாம். தெரியாதவங்களுக்காக இதை பாருங்க, இப்படித்தான் கட்ட வேண்டும்.
இதில் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா அந்த மாவிலையோட காம்பையே அப்படியே மடிச்சிருக்கும். இப்படியும் பண்ணலாம். பாருங்க, பின்னால் பார்த்தா கூட அது எவ்வளோ அழகாக இருக்குது. முன்னும் பின்னும் எப்படி இருந்தாலும் இந்த மாவிலை தோரணம் அழகு. இந்த மாவிலை தோரணத்தை நாம் வீட்டு வாசல்ல கட்டுறோம் இல்லைங்களா? ஊர் கோவிலில் மணி அடித்தா அந்த மணி ஓசையை இது கிரகிச்சுக்கிட்டு அந்த வீட்டுக்கு நல்லது பண்ணுங்கிறாங்க. அது நல்ல விஷயங்களை கிரகிச்சுக்கக்கூடிய சக்தி இருக்கிறதுங்கிறதுனால தான் நாம் கலசத்தில் கூட அதை வச்சு அங்கே வேத மந்திரம் சொல்லி அந்த உள்ளே இருக்கிற தண்ணீருக்கு உயிர் ஊட்டுறோம். அப்போ அதுதான் கண்டக்டர். நாம் என்ன பேசுகிறோமோ அந்த மந்திர ஒலியை தன்னுள் ஈர்த்து கொண்டு உள்ளே இருக்கிற தீர்த்தத்துக்குள்ளே தரக்கூடியது. வெளியில் இருக்கிற மணி ஓசை, கோவிலில் நடக்கிற ஒரு பூஜை, அந்த மந்திர ஓசையெல்லாம் எல்லாத்தையும் இழுத்து கொண்டு அந்த வீட்டுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. நித்திய கல்யாணம் பச்சை தோரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டில் தினமும் நல்ல சுப நிகழ்ச்சி நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நித்திய கல்யாணம் பச்சை தோரணம் அப்படிம்பாங்க. இந்த பச்சை தோரணம்ங்கிறது இந்த மாவிலையை வச்சு கட்டுவாங்க. அப்படி இல்லாத வீட்டில் இது கட்டுறதுக்கு நேரம் இல்லைன்னா இந்த மாதிரி அழகாக மாங்கொத்தை எடுத்து அந்த வீட்டு நிலப்படியில் மேலே ரெண்டு பக்கமும் அதை சொருகி வச்சுட்டாங்கன்னாக்கா அதுவும் நல்ல விஷயங்களை ஈர்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அலங்காரம்னு பேச ஆரம்பித்து மாவிலை தோரணம் பார்த்தோம். அப்புறம் குருத்தோலை தோரணம் பார்க்க வேண்டாமா? அதை பற்றி பல பேருக்கு கவலையே இல்லைங்க. வீட்டில் ஒரு விசேஷம்னாக்கா கடைக்கு போகிறாங்க, தோரணத்தை வாங்கிட்டு வராங்க. அதில் எத்தனை பறவைகள் இருக்குங்கிறத பார்க்கறது இல்லை. பறவையா தோரணத்தில் எங்கெங்க பறவை கேட்குறீங்கல்ல, இதைத்தான் பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட தலை, இது தலை, இது வால். இப்போ ஒரு தோரணத்தில் எத்தனை பறவைகள் இருக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. நாங்கள் அதெல்லாம் பார்க்க மாட்டோங்க. ஆயுத பூஜையா அப்படியே ரெடிமேட் தோரணம் வாங்கி தலைகீழாக கூட கட்டி தொங்க விட்டுருவோம். எங்களுக்கு தெரியாது அதில் 3 பறவை இருக்கா. பறவையெல்லாம் நாங்கள் பார்த்ததில்ல, அப்படி லாக் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான் நாம் தெரிஞ்சுக்கிறோம். தயவுசெய்து மக்களே, அப்புறமா வந்து கடையில் லாபம் இல்லை, எங்களுக்கு வியாபாரம் இல்லைன்னு நீங்கள் புலம்பி பிரயோஜனம் இல்லை. செய்வன திருந்த செய்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போது தோரணம்னா எப்படி கட்டணும் அப்படின்னா இதை போல 5, நீங்கள் பெரிய குர்த்தா வாங்கி இதில் 5 தோரணம் கட்டினா சுபம். மினிமம் 4 இருக்கணும். அது பாருங்க எவ்வளவு அழகாக அந்த குருத்தோலையை நறுக்கி, அதாவது கைவண்ணம்ங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையோட எவ்வளவு இணைஞ்ச ஒன்றா இருக்கு.
இது போல 4 இருக்கலாம். கட்டுற போது இந்த குருவியோடைய தலை மேலே இருக்கணும், வால் கீழே இருக்கணும். அதை தான் நீங்கள் கவனிக்கணும். எப்படி வேணால் மாட்டி தொங்கி விட்டுறலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னாக்கா அது வந்து நல்ல காரியம் இல்லை. நான் ஏன் இந்த நல்ல காரியம் இல்லை அப்படின்னு சொல்லேன்னா, இப்போ நான் காட்டினது பேர் மங்கள தோரணம். அப்படின்னா இன்னொன்று இருக்கா? இருக்கு. இப்போ மூணே மூணு கிராமத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா யார் வீட்லையாச்சும் ஒரு இழப்பு நேரிட்டு 16ஆம் நாள் அப்படின்னாக்கா வாசல்ல பந்தெல்லாம் போட்டிருப்பாங்க, மக்களெல்லாம் கூடியிருப்பாங்க, எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் உண்டு. ஆனால் அந்த தோரணத்தை பார்த்த உடனே ஓ அந்த பெருசுயா அப்படிம்பாங்க. என்னன்னு கேட்டால் இப்படி இப்படி கட்டிடுவாங்க. இப்படி கட்டுற பொழுது இந்த பறவையின் முகம் கீழே அதோட வால் மேலே இருந்ததுன்னா அந்த வீட்டில் கேதம். கேதம் அப்படின்னாக்கா ருக்காவட் கேலியே கேத் ஹே அப்படிங்கிறோம். கேத் அப்படின்னா என்ன? கேதம் நாக்கா துக்க நிகழ்ச்சி நடந்தா அதுக்கு அமங்கல தோரணம்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்காம தோரணம்னா எப்படி வேணா கட்டுறோமே. இப்போ நான் சொல்கிற பொழுது அடுத்த முறை நீங்கள் ஆஹா 5 இருக்கணும், இல்லாட்டி 4 இருக்கணும், இல்லை பெரிய ஓலையாக இருந்தால் 6 7 கூட போடலாம் கிட்ட கிட்ட. இந்த 3 மட்டும் போடக்கூடாது, அது தலைகீழாக கட்டக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிறோம்ல. இனிமேல் நம்ம இந்த 3 பறவை தோரணத்தை தொடுவோம், தொடமாட்டோம்ல. ஒரு தரத்துக்கு 2 தடவை யோஜனை பண்ணுவோம். நல்ல விஷயங்களை நான் மட்டும் சொன்னால் போகாது, நீங்களும் பகிர்ந்துக்கணும். எல்லார் வீட்லேயும் நித்திய கல்யாணம் பச்சை தோரணமா என்றென்றும் மகிழ்ச்சி நிலவணும்னு வாழ்த்துறோங்க. வணக்கம்.